ஊழலை தடுக்க வேண்டிய விசாரணை அமைப்புகள் பாஜகவுக்காக ஊழல் செய்யும் அமைப்புகளாக மாறிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை சோதனை நடத்திய 30 நிறுவனங்கள் பாஜகவுக்கு 335 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியிருப்பது சமீபத்திய ஆய்வில் அம்பலமானது. இதையடுத்து ஊழலை ஒழிப்போம் என்று ஆட்சிக்கு வந்த பாஜக ஊழலை சட்டப்பூர்வமாக்கி இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. தொழில் நடத்தும் நிறுவனங்களை மிரட்டி பணம் பறித்து பாஜகவுக்கு கொடுக்கும் ஒரு குண்டர் படையைப் போல விசாரணை ஏஜென்சிகள் செயல்படுவதாக காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இவ்வாறு பெரும் பணத்தை வைத்துதான் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்கும் முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்காக ஊழல் செய்கிற ஒரு அமைப்பாக மாறிடுச்சு. தொழில் நடத்துவோர்களை மிரட்டி பணம் பறித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கிற ஒரு குண்டர் படையை போல இந்த அமலாக்கத்துறையும் இந்த ஐடியும் செயல்படுறாங்க. இது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. இந்திய ஜனநாயகம் பாரதிய ஜனதா கட்சியின் கீழ் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் உள்ளது. நாங்கள் ஊழலை ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டு ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஊழலை ஒரு நவீனமாகவும் சட்டப்பூர்வமாகவும் ஆக்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இதனால மக்கள் ஏராளமான விலையை கொடுக்க வேண்டி இருக்கிறது.
தேர்தல் பத்திர விவகாரத்தைப் போல இந்த விஷயத்திலும் உச்சநீதிமன்றம் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று ஜோதிமணி வலியுறுத்தியுள்ளார். அதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி சு. வெங்கடேசன் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் ஒன்றிய அரசின் முகமைகளா அல்லது தேர்தல் நிதி வசூல் முகமைகளா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.